வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் தயிரில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சில தீமைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தயிர் என்னதான் ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் அதை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய சிக்கல்கள், நிறைய பக்க விளைவுகள் ஏற்படும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அப்படின்னா தயிர் சாப்பிடுவதற்கு வந்து எது சிறந்த நேரம், தயிரை நம்ம எந்தெந்த உணவுப் பொருள்களோட சேர்த்து சாப்பிடக்கூடாது, தயிரை சூடுபடுத்தி சாப்பிடலாமா வேணாமா அப்படின்ற அனைத்து தகவல்களையும் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே விருப்பமான உணவு தயிர். நம்முடைய உணவு பட்டியலில் நம்ம தயிருக்கு மிக முக்கியமான இடத்தை கொடுத்துருப்போம். ஆனால் நம்ம கால நேரம் பார்க்காம எல்லா நேரங்களிலுமே தயிர் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அதுதான் நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுத்தும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. அப்படின்னா தயிர் சாப்பிடுவதற்கு எது சிறந்த நேரம்னு கேட்டிங்கன்னா நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பகலுக்கு முன்பாக அப்படின்னா காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரம், அதுதான் நண்பகலுக்கு முன்பான நேரம். அந்த நேரங்களில் நம்ம தயிர் சாப்பிடலாம். ஒருபோதும் நம்ம இரவு நேரங்களில் வந்து நம்ம தயிர் சாப்பிடக்கூடாது. அப்படி ஒருபோதும் இரவு நேரங்களில் நம்ம தயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி சளி சார்ந்த பிரச்சனைகள், இருமல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனைகள்லாம் அதிகமாகிடும். ஆஸ்துமா, மூச்சு திணறல் பிரச்சனை இருக்கும் போதெல்லாம் தயிர் இரவு நேரங்களை சாப்பிடும்போது அது அந்த பிரச்சனைகளை அதிகப்படுத்திடும். ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் இரவு நேரங்களில் தயிர் சாப்பிட்றது ஒத்துக்கலைன்னா சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படும். அதனால நீங்கள் காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரமான நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுங்க. குறிப்பாக இரவு நேரங்களில் தயிர் சாப்பிடக்கூடாது. இரவு நேரங்களில் எப்படி நம்ம தயிர் சாப்பிடக்கூடாது, அதே போல் வெறும் வயிற்றில் காலையில் நம்ம வந்து தயிர் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ வெறும் வயிற்றில் தயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் போது உடலில் வந்து ரத்தம் எந்த உடல் உறுப்புகளுக்கு வந்து சரியான அளவில் பாய ஆரம்பிக்காது. இதனால் நம்ம சுறுசுறுப்பாக செயல்படாமல் மந்தமாக இருப்போம். ஸோ பிபி ப்ராப்ளம் இருக்கும்போது மயக்கம் ஏற்படக்கூடிய உணர்வெல்லாம் நமக்கு வந்து தென்படும். ஒரு சில பேர் வந்து தயிரை வந்து சூடுபடுத்தி சாப்பிடுவாங்க. தயிர் வந்து சூடுபடுத்தி சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளே கிடையாது மக்களே. தயிரில் இருக்கக்கூடிய இயற்கையான ஈரப்பதம், நல்ல பாக்டீரியாக்கள் நம்ம பெறுவதற்கு உறைந்த தயிரை அப்படியே நம்ம எடுத்துக்கொள்வது நல்லது. வேணும்னா மண் சட்டியில் உறைய வச்சிருக்கக்கூடிய தயிரை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ தயிரை நம்ம எக்காரணம் கொண்டு சூடுபடுத்தி எண்ணெய் போட்டு தாளித்து கருவேப்பிலை கடுகு போட்டு தாளிச்செல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது வந்து சுவைக்காக சேர்த்துக்கொள்ள போயிட்டு இது ஒரு சதவீதம் கூட நமக்கு நன்மைகளை கொடுக்காது. வெறும் சுவைக்காக சாப்பிட ஆரம்பித்து கொலஸ்ட்ரால் போன்ற தொந்தரவுகளை இது நமக்கு ஏற்படுத்தும். அதனால தயிர் நம்ம எப்போதுமே உறைய வச்சிருக்கக்கூடிய தயிரை அப்படியே சாப்பிடணும். உறைந்த தயிரில் காணப்படக்கூடிய தெளிந்த நீரை கூட நம்ம எடுத்துக்கலாம். மண் சட்டியில் உறைய வச்சிருக்கக்கூடிய தயிர் இன்னும் நிறைய ஊட்டச்சத்துக்களை கொடுத்தும் ஊட்டச்சத்துக்களை கொடுக்கும். ஸோ இப்படி எடுத்துக்கொள்ளக்கூடிய தயிர் தான் டேஸ்டாகவும் இருக்கும். அந்த ஈரப்பதம், நல்ல பாக்டீரியாக்கள் இதெல்லாமே குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிச்சு செரிமானத்தை நமக்கு மேம்படுத்தி கொடுக்கும். ஸோ குறிப்பாக தினமும் ஒரு சில பேரெல்லாம் வந்து தயிர் எடுத்துக்கொள்வாங்க. தயிர் வந்து தினமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்துக்கொள்ளும் போது அது ரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்தக்கூடியதாக நமக்கு மாறி நிறைய வித பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். தொடர்ந்து நம்ம தயிர் சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் வீக்கம், அரிப்பு, அக்கி போன்ற பக்க விளைவுகள் வந்து ஏற்படக்கூடும். தயிர் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது உடலில் கொலஸ்ட்ரால்ஸ் அதிகமாக சேரும்போது ரத்த நாளங்கள்ல அடைப்பு ஏற்படும். ஸோ ரத்த நாளங்கள் அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பாது.
இதனால் இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டம் கிடைக்காததால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பலவிதமான பக்க விளைவுகள், சீரற்ற குடல் இயக்கம், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அப்போ இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கிறதுக்கு நம்ம தொடர்ந்து தயிர் சாப்பிட்றதை நிறுத்திட்டு வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள், அதுவும் ஒரு வேளை நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிட்றது நல்லது. நம்ம தயிர் சாப்பிட்றது மூலமாக இந்த கொலஸ்ட்ரால்லாம் சேராமல், கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். எனவே தினமும் நீங்கள் தயிர் சாப்பிட்றத தவிர்த்துட்டு வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் ஒரு வேளை மட்டும் தயிர் சாப்பிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த ஒரு வேளை எந்த வேலைன்னு கேட்டிங்கன்னா நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடணும். காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் தயிர் எடுத்துக்கொள்ளணும். தயிரை நம்ம எந்தெந்த உணவுப் பொருட்களோட சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, அப்படி எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும், அந்த பிரச்சனைகள் வந்து எப்படியெல்லாம் நம்ம விலகலாம் அப்படின்ற வழிமுறையும் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அந்த வகையில் வெங்காயத்தையும் தயிரையும் நம்ம ஒன்றா எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்களுக்கு வந்து தயிர் வெங்காயம் அல்லது அந்த ரைத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வடிவமைப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முதல்ல நீங்கள் அந்த பழக்கத்தை வந்து மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வெங்காயம் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு உடலில் வந்து வெப்பத்தை ஏற்படுத்தக்கூடியது. தயிர் அப்படி கிடையாது, அது நம்மளுடைய உடலுக்கு வந்து குளிர்ச்சி அளிக்கக்கூடியது. அதனால் வெங்காயம் நம்ம இங்கே கலவை, தயிர் சேர்ந்த கலவை இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அது தோல் அலர்ஜி, அதாவது ஸ்கின் அலர்ஜி வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தக்கூடியது. அதே போல் குறிப்பாக உடல் அரிப்பு ஏற்படுத்தும், எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற நிறைய ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தமான குறைபாடுகளை ஏற்படுத்தி நம்மளுடைய உடலில் வந்து பலவிதமான அந்த பக்க விளைவுகளை வந்து கொடுக்கும். தோல் சார்ந்த பக்க விளைவுகள், செரிமானம் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளும் நமக்கு வந்து ஏற்படும். அதனால் நம்ம வெங்காயத்தையும் தயிரையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாம்பழத்தையும் தயிரையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போதும் பக்க விளைவுகள் நமக்கு ஏற்படும். சின்னதாக மாம்பழத்தை பீஸ் பண்ணி அது கூட வந்து தயிரை போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம அதை சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பல பலவிதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா வெங்காயத்தை போலவே மாம்பழமும் நமது உடலில் வந்து வெப்பத்தை அதிகரிக்கக்கூடியது. ஸோ தயிரோட நம்ம மாம்பழத்தை தொடர்ந்து சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ஸ்கின் டிசீஸ், தோல் சம்பந்தமான நோய்கள், அதன் மூலமாக உடலினுடைய செயல்பாடுகள் தடைபட ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா செரிமானம் சார்ந்த பலவிதமான பக்க விளைவுகளும் நமக்கு ஏற்படும். ஸோ குறிப்பாக நம்ம அதனால் மாம்பழத்தையும் தயிரையும் ஒன்றா எடுத்துக்கொள்ளக்கூடாது. மீனையும் தயிரையும் நம்ம எக்காரணம் கொண்டும் ஒன்றா எடுக்கக்கூடாது. தயிர் அப்படின்றது வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். இது மாடுகளிலிருந்து பெறப்படுவதால் இது விலங்கு புரத வகையை சேர்ந்தது. அதே போல் மீனில் அதிக அளவு புரதம் இருக்குங்க இல்லையா? ஸோ இதுவும் வந்து விலங்கு வகை புரதம் தான். எப்போதுமே நம்ம ஒரு விலங்கு வகை புரதத்தோட இன்னொரு விலங்கு வகை புரதத்தையோ அல்லது தாவர வகை புரதத்தோட இன்னொரு தாவர வகை புரதத்தையோ சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது நமது உடலினுடைய உடலில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்திடும். அப்போ தயிரோட மீன் சேர்த்து சாப்பிடும்போது அஜீரண கோளாறு ஏற்படுவதோட வயிறு தொடர்பான உடல் உபாதைகள் ஏற்படும். அதாவது வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வாயு பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ குறிப்பாக வந்து தோல் சார்ந்த பிரச்சனைகளுமே நமக்கு வந்து ஏற்படும். ஸ்கின் டிசீஸ் நிறைய ஏற்படும். அதனால் நம்ம மீனையும் தயிரையும் ஒன்றா எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக நம்ம வந்து பாலையும் தயிரையும் ஒன்றா எடுத்துக்கொள்ளக்கூடாது. பால் மற்றும் தயிர் மாடுகள் வந்து பெறப்படுவதால் இது இரண்டுமே விலங்கு வகை புரதத்தை தனக்குள்ள கொண்டிருக்கு. பால் மற்றும் தயிரை நம்ம சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கு, வயிற்று உப்புசம் மற்றும் வாயு கோளாறுகள் போன்றவை ஏற்படுவதற்கு இது காரணமாக அமைஞ்சிடும். பால் வந்து எளிதில் வந்து செரிமானம் ஆகாது, ஆனால் தயிர் வந்து எளிதில் செரிமானம் ஆகிடும். இது ரெண்டுமே கலவை ஒன்றாக நமக்கு உருவாகும் போது செரிமானத்தில் சிக்கல் ஏற்படுவதால் பலவிதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும். வயிற்று உப்புசம், வாயு போக்கு, வாயு கோளாறுகள் இது மாதிரி நமக்கு ஏற்படும். அதனால் நம்ம பாலையும் தயிரையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. உளுத்தம் பருப்பையும் தயிரையும் ஒன்றா சாப்பிடக்கூடாது. தயிரோட உளுத்தம் பருப்பினால் செய்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சேர்த்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அது செரிமானத்தில் நமக்கு வந்து பிரச்சனையை உருவாக்கி இறுதியில் வயிற்று உபசம், வாயு கோளாறு, வீக்கம், வயிற்றுப்போக்கு அல்லது பேதி போன்ற மோசமான நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். அதனால உளுத்தம்பருப்பையோ உளுத்தம்பருப்பால் செஞ்சிருக்கக்கூடிய சூடான உணவுகளையோ தயிரோடு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. எண்ணெயில் வறுத்து பொரித்த ஆயில் ஃபுட்ஸ், எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளோட தயிரோடு நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஸோ குறிப்பாக ஆயில் ஃபுட் சாப்பிட்டதுக்கப்புறம் தயிர் நிறைய பேர் வந்து எடுத்துக்குவாங்க, பால் சம்மந்தமான பொருட்கள் எடுத்துக்குவாங்க. இப்படி நம்ம பண்ணக்கூடாது. எண்ணெய் மிக்க உணவோட நம்ம புரதம் நிறைந்திருக்கக்கூடிய தயிரை சேர்த்து சாப்பிடும்போது அது செரிமானத்தை தாமதப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்மை விரைவில் சோர்வடைய செஞ்சிடும். இதன் காரணமாக தான் எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஆயில் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தயிர் மாதிரி இந்த பால் பால் பொருட்கள் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது வெகு விரைவில் நம்மை உறக்கம் தழுவிக்கொள்வதற்கு இதுதான் காரணம். ஏன்னா நம்ம அப்படியே சோர்ந்து போயிடுவோம். அது செரிமானம் ஆகக்கூடிய நேரம் வரைக்குமே நம்ம சோர்வாக தான் இருப்போம், அப்படியே ஸ்ட்ரெஸ் டென்ஷனாகவே இருப்போம். ஸோ இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா எண்ணெய் நிறைந்திருக்கக்கூடிய ஆயில் ஃபுட்ஸோட நம்ம தயிரை எடுத்துக்கொள்ளக்கூடாது. தயிரை நம்ம வந்து சூடுபடுத்தி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படின்னா தயிர் நம்ம சூடுபடுத்தும் போது அதில் என்னென்ன மாற்றம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். தயிரை வந்து சமைக்கிறது அல்லது சூடாக்குவதால் அதில் இருக்கக்கூடிய புரதங்கள் வந்து சிதைவடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது, அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய நல்ல ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும். தயிரில் இருக்கக்கூடிய இயற்கையான ஈரப்பதம் வந்து அதில் அழிஞ்சு போயிடும். நல்ல பாக்டீரியாக்கெல்லாம் போயிடுறதால அது ஒரு டேஸ்ட்டே கொடுக்காது. அதாவது தயிர் வந்து நம்ம ஈரப்பதமாக இருக்கக்கூடிய சாப்பிட்ற டேஸ்ட்டை விட ஸோ அது வந்து நமக்கு சமைச்சு சாப்பிடும்போது அது வந்து எண்ணெய் போட்டு தாளிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய சுவையே மாறிடும். அது ஒரு சதவீதம் கூட நமக்கு நன்மையை கொடுக்காது, கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நம்ம பச்சையாக தயிர் சாப்பிடும் போது தான் அது நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அதுதான் நமக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனை, பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சமநிலையான பிஹெச் அளவு வந்து நமக்கு தயிரிலிருந்து கிடைக்கும் போது ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கும். தயிரில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதால இதை பச்சையாக நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய உடலுக்கு உடனடியாக எனர்ஜி கிடைக்கும், ஆற்றல் வந்து முழுவதுமாகவே கிடைக்கும். எனவே தயிர் வந்து ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருள் தான். ஆனால் அதில் எதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் தயிரோடு சேர்த்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களை பொறுத்தும் தயிர் சாப்பிடக்கூடிய கால இடைவெளிகளை பொறுத்தும் அதில் இருக்கக்கூடிய நிறைய தீமைகள் அதிகரிச்சுட்டே போகும். அதனால் நிறைய நன்மைகளை மட்டுமே பெறணும் அப்படின்னா தயிரை ஆரோக்கியமான முறையில் மட்டுமே எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.